மாரடைப்பு ஏற்படக்கூடாதா? அப்போ இந்த 5 நட்ஸ்களை ஊற வச்சு காலையில் சாப்பிடுங்க. கடந்த சில ஆண்டுகளாகவே மாரடைப்பால் ஏராளமான பேர் மரணம் அடைந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மாரடைப்புக்கும் ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் அளவு அதிகமாக இருக்கிறது தான் காரணம். இந்த கொலஸ்ட்ராலை கட்டுப்பாட்டில் வச்சாலே இந்த அபாயத்தை தடுக்கலாம். இப்போ இருக்கக்கூடிய ஆரோக்கியமற்ற கொலஸ்ட்ரால் நிறைந்த ஜங்க் ஃபுட் நம்மளை சுற்றி அதிகமாக இருக்கிறதுனால அதை அதிகமாக சாப்பிட்றோம். இதன் மூலிமா உடம்புல கொலஸ்ட்ரால் அதிகரித்து அதை கட்டுப்படுத்துறது கொஞ்சம் கஷ்டமான ஒன்றா இருக்குது. மாரடைப்பு வரக்கூடாதுன்னா உணவு கட்டுப்பாட்டில் நம்ம கடைபிடிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அதுவும் உடம்புல கொலஸ்ட்ராலை ஒரு சில உணவுகள் மூலமாக குறைக்கலாம். ஆய்வுகளில் கூட குறிப்பிட்ட நட்ஸை ஊற வச்சு காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டா இந்த கெட்ட கொலஸ்ட்ரால் இயற்கையாக குறையிறதா சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். பாதாம். நட்ஸ்லேயே பாதாமில் மோனோ அன்சாச்சுரேட் கொழுப்புகள் இருக்குது. இது உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்குது. இது தவிர இதில் ஏராளமான சத்துக்கள் இருக்குது. இந்த சத்துக்கள் உங்களுடைய இதயம் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துக்குமே ஹெல்ப் பண்ணுது. வெறுமனே இதை சாப்பிட்றதுக்கு பதிலாக ஒரு 5-6 பாதாமை நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டா அந்த ஆன்டி ஆக்சிடென்ட், நார் சத்து, விட்டமின் இ இதெல்லாமே நம்ம பாடிக்கு கிடைச்சி நம்ம இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். வால்நட்ஸ். வால்நட்ஸில் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய பண்புகள் இருக்குது. அதுவும் இதில் இருக்கக்கூடிய ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் உடம்புல இருக்கக்கூடிய அலர்ஜியை குறைச்சி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. அதுக்கு 3 வால்நட்ஸை நைட்டு தண்ணியில் ஊற வச்சு காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடணும். கெட்ட கொலஸ்ட்ராலை இது கண்டிப்பாக குறைக்கும். பிஸ்தா. நட்ஸில் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்க உதவக்கூடிய இன்னொரு நட்ஸ் தான் பிஸ்தா. இதில் பைட்டோட்ரலால்ஸ், நார்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட் மாதிரி கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கும் பண்புகள் இருக்குது. இதுக்கு பிஸ்தாவை நைட்டு தூங்கும்போது தண்ணியில் ஊற வச்சு காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடணும். முந்திரி. நட்ஸில் பெரும்பாலானோர் விரும்பி சாப்பிடக்கூடிய நட்ஸ் தான் முந்திரி. இது வெறுமனே சாப்பிட்றதுக்கு பதிலாக தண்ணியில் ஊற வச்சு சாப்பிட்றது நல்லது. இதில் இருக்கக்கூடிய மோனோ அன்சாச்சுரேட் கொழுப்பு, தாவர வகை ஸ்ட்ரோலல்ஸ் இதெல்லாமே கிடைச்சி உடம்புல தேங்கி இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கும். இதில் மக்னீசியம் இருக்கிறதுனால இதயத்துக்கும் நல்லது. Brazil nuts. Brazil நட்ஸை காலையில் எழுந்ததுமே வெறும் வயிற்றுல சாப்பிடணும். அதில் இருக்கக்கூடிய செலினியம் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் அலர்ஜி குறைச்சி இதய நோய்க்கு எதிராக பாதுகாப்பு கொடுக்குது. இதை அப்படியே சாப்பிட்றத விட ஊற வச்சு சாப்பிட்டீங்கன்னா கெட்ட கொலஸ்ட்ராலை சீக்கிரமாக குறைக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை Subscribe செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.